அரக்கோணம் பகுதியில் இயங்கி வரும் அரசு அலுவலகங்களில் 79-வது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியில் 79-வது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அரக்கோணம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற 79-வது சுதந்திர தின விழாவில் கோட்டாட்சியர் வெங்கடேசன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதில் சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் பாஸ்கர், துணை வட்டாட்சியர்கள் குழந்தை தெரசா ஜெயபால், கிராம நிர்வாக அலுவலர்கள் லட்சுமி நாராயணன், நெடுஞ்செழியன், முருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற 79-வது சுதந்திர தின விழாவில் சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் பாஸ்கர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதில் துணை வட்டாட்சியர்கள் குழந்தை தெரேசா ஜெயபால், வருவாய் ஆய்வாளர் ஜெயக்குமார், கிராம நிர்வாக அலுவலர்கள் லட்சுமி நாராயணன், நெடுஞ்செழியன், முருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அதேபோன்று அரக்கோணம் நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதில் நகராட்சி பொறியாளர் செல்வகுமார், நகரமன்றம் துணைத் தலைவர் கலாவதி அன்பு லாரன்ஸ், திராவிட முன்னேற்றக் கழக நகரமன்ற தலைவர் துரை சீனிவாசன், நகரமன்றம் உறுப்பினர்கள் பாபு, அன்பு மாலின், ராஜன்குமார், ரேவதி கன்னியப்பன், பிரகாஷ், சிட்டிபாபு, கங்காதரன், ரஸ்ஸியா, வடிவேல்வண்ணன், சரோஜா, சுகாதார அலுவலர் வெயில் முத்து, அலுவலக உதவியாளர் நேதாஜி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அரக்கோணம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபாகரன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், அலுவலக உதவியாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.